அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற காணொலி வந்து ஒரு அரசியல் அக்கறை கொண்ட ஒரு காணொலி. இந்த அரசியல்வாதிகளுக்கு வாய் வாயை வந்து வாடகைக்கு விட்டு பிழைக்கக்கூடிய சில பிழைப்புவாதிகள் இருக்காங்க. உழைக்க மாட்டானுங்க, எந்த வேலை வெட்டிக்கும் போக மாட்டானுங்க, எந்த தொழிலுக்கும் போக மாட்டானுங்க. அரசியல்வாதிகளுக்கு வாயை மட்டுமே கொடுத்து ஒரு வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு சில பிறவிகள் இருக்கு. அதுல மிக மிக இன்னைக்கு டாப் மோஸ்ட் தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் வாய் வாடகை வாய் வியாபாரியா இருக்கக்கூடிய நம்ம சாக்கடை துரைமுருகனை தான் நம்ம பத்தி பேச போறோம். இவர் பேருக்கு பின்னாடி வந்து சாட்டை, சவுக்கு, சவுக்கு தோப்பு, எந்த தோப்பு வச்சுக்கிட்டாலும் இது ஒரு சாக்கடை. ஏன்னா காசு கொடுத்தா யாரை வேணா வந்து இழிவா பேசக்கூடிய ஒரு குணாதிசயம் படைச்சது. தனக்கு என்னமோ இவர் என்னமோ வந்து கூகுள் மாதிரியும் இல்ல யாகு மாதிரியும் இவருக்கு தெரியாத விஷயமே தமிழ்நாட்டுல கிடையாத மாதிரியும், ஆனா எங்கேயாவது ஏதாவது பண்ணிட்டு வந்து அப்புறம் மன்னிப்பு கேட்கறதும், நான் இதை பத்தி சேர்க்க மா- பேச மாட்டேன்னு சொல்லி வந்து அபிடவிட் தாக்கல் பண்றதும், இவன் சார்ந்த கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் கட்சியின் பேரை வச்சுக்கிட்டு தமிழர் விரோத போக்கை மட்டுமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு கட்சியில இருந்துகிட்டு அது என்னன்னு சொல்லி பின்னாடி சொல்ல வரேன் நான். இந்த மாதிரி பண்ற ஒரு சாக்கடை துரைமுருகன் பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். கடந்த ஒரு பத்து நாட்களாகவே அதிமுகவிற்குள்ள நடக்கக்கூடியது அது உட்பிரிவு உட்பிரிவு சண்டை, அது உட்கட்சி பூசல். எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா அம்மையார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த அதிகாரமும் அந்த பவர் பாலிடிக்ஸ், பவர் சென்டர் இது யாரு என்னன்னு சொல்லி இந்த தேர்தல் வருகின்ற நேரத்துல வந்து அவங்களுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து ஆதரவா சில பேர் வெளியே வர்றாங்க, சில பேர் வந்து கட்சி விட்டு உள்ள போறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் இது. ஆனா இந்த நாம் தமிழ் கட்சின்றதே வந்து நாம் சாதி வெறி கட்சின்றதுக்கு வந்து பல உதாரணங்கள் இருக்கு, பல உதாரணங்கள் இருக்கு. இவங்க கட்சியை சேர்ந்தவங்க பூரா பாத்தீங்கன்னா வந்து சாதி ரீதியா தான் வந்து செயல்படுவாங்க. அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. இப்ப இந்த இந்த வாய் வாடகை முருகன் என்ன பண்றான்னா, ஒரு கடந்த சில நாளாவே ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் சசிகலா அம்மையார் அவர்களையும் ஆபாசமாக பேசி வருகிறான். ஏன்னா இவன் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஈனப்பிறவி. இந்த ஈனப்பிறவி இழிப்பிறவி எத்தனை முறை வந்து சொன்னாலும் ஆபாசமாக பேசுறதுதான் வந்து இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கைவந்த கலை. இவனால பாதிக்கப்பட்டது ஏகப்பட்ட பேர், திரள் நிதி திருடர்கள் இவங்க எல்லாருமே. இவன் எந்த வேலை வெட்டிக்கும் போக மாட்டான், எந்த ஒரு தொழிலும் பண்ண மாட்டான். ஆனா அங்க இருக்க வந்து குவாரியில் இருக்கிற மிரட்டி காசு வாங்கிக்கிறது, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மட்டமான ரகத்தில் உள்ளதுன்னா இந்த சாட்டை துரைமுருகன், இந்த சாக்கடை துரைமுருகன். இந்த சாக்கடை துரைமுருகனுக்கு நேருக்கு நேராக விவாதம் பண்ண தயார். உன் கட்சியை பத்தி பேசினா ஊரு வந்து சிரிக்கும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல சாக்கடையில வச்சிருக்க கட்சி தான் நாம் சாக்கடை கட்சி. அந்த அந்த நாம் சாக்கடை கட்சியில வந்து செந்தமிழ் சாக்கடை சீமானை பத்தி பேசணும்னா அது நாடே சிரிச்சு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் சிரிச்சு அங்க போய் மன்னிப்பு கேட்டு வந்திருக்கான் அவன் தலைவன். அதை பத்தி பேசு நீ, அதை கூட விடு. இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை பத்தி நீ என்ன உனக்கு என்ன அவ்வளவு அக்கறை உனக்கு? நீ வந்து அந்த ஜாதிக்காரன்றனாலயா உனக்கே நீயே வந்து சாதியை சேர்ந்தவனான்னு சொல்லி வந்து ஏகப்பட்ட கேள்வி வைக்கிறாங்க. அதுக்கு பதில் சொல்றியா? பதில் சொல்ற கிடையாது.
இவங்க முக்குலத்தோர் இவங்க என்ன செஞ்சாங்க, அதை செஞ்சாங்களா, இதை செஞ்சாலும் நீ கேள்வி வைக்கிற நீ ஓ நாம் தமிழ் சாக்கடை கட்சி வந்து என்னென்னலாம் பண்ணிருக்குன்னு சொல்லி வந்து இப்ப சொல்றேன். அதுக்கு நீ பதில் வீடியோ போடு, நீ நீ முடிஞ்சா போடு, நீ நல்ல ஆண்மானா இருந்தா நீ வீடியோ போடு. உன் கட்சியில உன் செந்தமிழ்ல வந்து சாக்கடை சீமான் வந்து கூடவே வச்சிருந்தான் தெரியுமா ஒரு வளர்ப்பு ஒண்ணு, யாரு செந்தில் ஒரு ஆளை வச்சிருந்தாங்க. அவன் என்ன பண்ணான், அவன் நேரா திருநெல்வேலியில போயிட்டு அந்த ஜங்ஷன் வாசல்ல வச்சு இது வரைக்கும் எந்த சாதியவாதிகள் கூட விமர்சனம் பண்ண முடியாத அளவுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் முக்குலத்தோர் சமுதாயத்தையும் அவ்வளவு மட்டமாக கீழ்த்தரமாக விமர்சனம் செய்து நான் பெயில் செக்ஷன்ல வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்துல போயிட்டு நான் வந்து ஒழுக்கமா இருப்பேன், எனக்கு ஜாமீன் கொடுங்க கெஞ்சியும் கடைசியில வந்து காவல்துறை அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி வச்சு அவனை வந்து பாத்தீங்கன்னா அன்பு தம்பி அன்பு தம்பி செந்தில்லாம் சொல்லுவாரு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து சீமானும் அந்த செந்தில வந்து இப்படி பிணைப்பு வளர்ப்பு வளர்ப்பு கூடயே வச்சிருப்பாரு. அப்படியே சொல்றப்பெல்லாம் குலைப்பான் போய் நேரா தேவரை பத்தி தப்பா பேச அப்படின்னா தேவரை பத்தி தப்பா பேசுறது, மறவரை பத்தி தப்பா பேசுறது, மறவரை பத்தி தப்பா பேசுறது, இதவே தன்னுடைய வாழ்நாள் பிழைப்பாக நடத்தியவன். அது மட்டும் இல்லாம தான் எழுதிய மீண்டெழும் வரலாறு அந்த பாண்டி வரலாறு புத்தகத்துல அம்பட்டர் சமுதாயத்தையும் வண்ணார் சமுதாயத்தையும் முக்குலத்தோர் சமுதாயத்தையும் ஆசாரி சமுதாயத்தையும் ஏன் ஓ நாம் தமிழர் நாம் சாக்கடை கட்சியோட ஒருங்கிணைப்பான சாக்கடை சீமானோட சாதியான நாடார் சமுதாயத்தை பத்தியும் படு கேவலமாக அந்த பெண்களையும் கேவலமாக விமர்சனம் செய்து அந்த புத்தகத்தை எழுதியிருந்தான் அந்த நபர். அந்த புத்தகத்தை வந்து தடை செய்து தேசிய பாதுகாப்பு சட்டம் வந்து பாஞ்சிச்சு. இந்த புத்தகம் வெளியே வந்துச்சுன்னா இத்தனை சமுதாயத்தை வந்து படு கேவலமா விமர்சனம் பண்ணியிருக்காங்களே, பழைய சமுதாயத்தை முதற்கொண்டு ஒரு ஆளை விடல, அத்தனை சமுதாயத்தையும் பண்ணியிருக்காங்களே. இந்த புத்தகம் வெளியே வந்தா வந்து மிகப்பெரிய ஒரு சாதி கலவரம் வருமே, அத்தனை சாதியும் வந்து அந்த தேவேந்திர சமுதாயத்தை மேல வந்து கோபத்தை திருப்புவார்கள்னு சொல்லி அப்ப இருந்த உயர்நீதிமன்றம் வந்து பார்த்து நீதிபதி கண்டிச்சு அவன் மேல வந்து தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டாங்க. ஆனாலும் இத்தனை வருடங்களாக வந்து கூட வந்து வச்சு பயணிச்சது இந்த நாம் சாக்கடை கட்சி தான், வேற யாருமே கிடையாது. இவனை பத்தி பேசு, நாங்களும் பேசுறோம், நேருக்கு நேரம் விவாதம் பண்ணுவோம். இது ஒண்ணு முடிஞ்சு போச்சா? இப்ப அவனை தூக்கி உள்ள வச்சன உடனே அடுத்தபடியாக இந்த கல்யாண சுந்தரம் எனப்படுகின்ற இந்த கரிகாலன் சொல்லி ஒரு ஆள் திருறாங்க. எப்ப பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா வந்து மறவர் குற்ற பரம்பரை சாதி, குற்ற பரம்பரை ஜாதி, அந்த ஜாதி, முக்குலத்தோர் இப்படி சாதி, தேவர் சமுதாயம் இப்படி சாதி, முத்துராமலிங்க தேவர் பெரிய ஆளா, அவர் இப்படியா அப்படியான்னு சொல்லி படு கேவலமா விமர்சன ஆள் தான் இப்ப அந்த செந்திலோட பதவியில வந்து இருக்கிற ஆள் தான் இந்த கல்யாண சுந்தரம். அந்த பேட்டி போட்டு காட்டு, பேசு நீ, ஆமா அவன் சொன்னதெல்லாம் உண்மைன்னு சொல்லி சொல்லி நீயும் பேசு. நீ என்ன வந்து பார்த்தா மாஸ்க் மாட்டிக்கிற, நீ நான் வந்து பார்த்தா அந்த சமுதாயத்தை சேர்ந்தேன்னு சொல்லி உனக்கு என்ன தகுதி இருக்கு?
அந்த கல்யாண சுந்தரத்தை பத்தி பேசு. யாரு இப்ப உங்க கூட உட்காந்துருக்கா? உங்க சீமானோட வளர்ப்பா இப்ப வந்து பார்த்தா பக்கத்துல உட்கார வச்சிருக்காரு. ஏன், எதுக்கு? இப்ப கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமியை வந்து பாத்தீங்கன்னா ஏவி விட்டு கடிக்கிறதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க. இப்ப கொஞ்ச நாளா வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தை பத்தி எந்த விமர்சனம் பண்றது கிடையாது கல்யாண சுந்தரம். ஆனா இதை வந்து டக்குன்னு ஏவி விட்டோம்னா நேரா போயிட்டு வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி போய் கடிக்கிறது. நேரடியாக விமர்சனம் பண்ணு கிருஷ்ணசாமியை போய். நீ அவ்வளவு பெரிய ஆண்மகனா இருந்தா உங்க அண்ணன் சீமானு நல்ல ஆண்மகனா இருந்தா நேரடியாக விமர்சனம் பண்ணும்ல, ஏன் ஏவி விட்டு கடிக்க வர்ற? நீ அதே மாதிரி தானே எடப்பாடி பழனிசாமி போடுகின்ற அந்த மலத்தை வந்து உண்ணுகின்ற பன்றியா தானே நீ வந்து இப்ப இருக்க நீ. ஏன் எடப்பாடி பழனிசாமி என்ன வந்து இந்திய சுதந்திர போராட்ட தியாகியா, இல்ல அதிமுக கட்சியோட வந்து பாத்தீங்கன்னா எத்தனை சேவை பண்ணி எத்தனை வாட்டி வந்து ஜெயிலுக்கு போனவர் அவரு? தமிழ்நாட்டில வந்து முதன் முதலாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல வந்து வட மாநிலத்தை இளைஞர்கள் இருந்து எழுதலாம்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்த ஆள் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி. அதை பத்தி பேசுறா, அதை பத்தி பேசு, வா விவாதம் பண்ணுவோம் ரெண்டு பேருமே. அந்த சட்டத்தை நீக்கிறது திமுக அரசாங்கம், திமுக சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லல. அந்த சட்டம் வந்து திருப்பி திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் தான் எடுத்து விட்டாங்க. அது வரைக்கும் எத்தனை பேர் எழுதி உள்ள போனானே தெரியல. அப்படி ஒரு கேவலமான சட்டத்தை வந்து ஏற்றியதான் இந்த எடப்பாடி பழனிசாமி. அந்த ஆள்கிட்ட காசை வாங்கிட்டு வந்து நீ விமர்சனம் பண்ற, நீ விமர்சனம் பண்றதை பண்ணிட்டு போ. ஆபாசமா பேசுறது, சமுதாயத்தை பேர சொல்லி வந்து கொச்சையா பேசுறது, உம் உன் வாய் வாடகை விடணும்னா வந்து அதுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்கு, அதோட நிப்பாட்டிக்கும். உன் வயிற்று பொழப்புல யாரும் வந்து கை வைக்க போற கிடையாது. ஏதோ சோறு திங்க முடியாம வந்து பாத்தீங்கன்னா ஏதோ பண்றேன்னு சொல்லி போயிட்டே இருப்பாங்க. ஆனா ஆபாசமா பேசுறதும் சமுதாயத்தை பேர சொல்லி பேசுறதும் உனக்கு என்ன தகுதி இருக்கு? ரெண்டாவது ஆள் முடிஞ்சு போச்சா கல்யாண சுந்தரம். மூணாவது ஆளு யாருன்னா முத்துரமேசன் ஒரு ஆளு. எப்ப பார்த்தாலும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து விமர்சனம் பண்றதையே தன்னோட வாழ்நாள் குறிக்கோளா கொண்ட முத்துரமேசையும் கூட வச்சிருக்குது யாரு? முத்துரமேசுக்கும் வந்து சீமானுக்கு என்ன நெருக்கம்? சாதி நெருக்கம் தானே. நாடார் கட்சி நடத்துறாங்க, சாதி நெருக்கமா இருக்காங்க. இப்பயும் வந்து பார்த்தா நாடார் சமுதாயத்தை சேர்ந்து எத்தனை நல்லவர்கள் இருக்காங்க, எத்தனை நல்ல அமைப்புகள் இருக்கு. அதை கூட யாரா வச்சிருக்காப்லையா சீமானு? யாரா வச்சிருக்காலும் முத்துரமேசன் எதுக்கு அப்படி ஏவி விட்டா போய் கடிக்கிறதுக்கு போய் போய் முத்துராமலிங்க தேவர் போய் கடிச்சிட்டு போ ரெண்டு இன்டர்வியூ போயிட்டு அப்படின்னு எவ்வளவு கடுமையான விமர்சனங்கள். அதை பத்தி பேசுறா, அதை பத்தி பேசு, அந்த கோமாளி பத்தி பேசு. பேச முடியுமா? சமுதாயத்தை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? நாம் சாக்கடை கட்சிக்கு என்ன தகுதி இருக்கு? சாக்கடை சீமானுக்கு என்ன தகுதி இருக்கு? பூரா பாலியல் வழக்குல மாட்டினவங்க எல்லாருமே. ஆஹ் இது ஒரு முடிஞ்சு போச்சா? நாலாவது இன்னொன்னு, தாய் தமிழர் நாடு வந்து ஒண்ணு தெரியுது. இந்த இத்த ஒரு காது வரைக்கும் ஒரு மீசை வச்சு ஒட்டு மீசை வச்சுக்கிட்டு அது என்ன பண்ணுது? எங்க கொலை நடந்தாலும் கொலை பண்ண வந்து பார்த்தா தேவர் சமுதாயம், இவர்கள் வந்து தேவர் சமுதாயம், அவர்கள் தேவர் சமுதாயம் சொல்லிக்கிட்டு திரியிற ஒரு ஆளை உங்க அண்ணன் கூட வச்சு கூட்டு தான் சுத்தி எடுத்துருவான். இல்லைன்னு சொல்ல சொல்லு. இப்படி முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு எதிராக கேவலமாக விமர்சனம் பண்ணக்கூடிய, அவர்கள் தெய்வமா வணங்கக்கூடிய பசும்பொன் தேவர் முத்துராமலிங்க தேவரை வந்து கேவலம் விமர்சனம் பண்ணக்கூடிய ஆளுக்கு பிறகு கூட வச்சுக்கிட்டு நீங்க தமிழ் தேசியம் பேசுவீங்க, அதை கேட்டு நாங்க சும்மா இருக்கணுமா? அதே மாரி சும்மா வந்து சரி ஏதோ கத்திட்டு போதுங்க குறைக்கின்ற நாய் கடிக்காதுன்னு சொல்லிட்டு வந்து ஒதுங்கி போனா ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் அந்த உச்சத்துக்கு கொண்டு போற நீ உட்காந்துக்கிட்டு உன் பர்சனல் லைஃப் கொஞ்சமாவது வந்து பார்த்தா பேசுற மாதிரி இருக்கா? ஒண்ணும் இல்ல. உங்க நொன்னையனோட வந்து பார்த்தா கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு ஆணி வேற இருந்தது வந்து சுபமுத்துக்குமார் அண்ணன். எப்படி செத்தாரு? யார் கொலை பண்ணது? ஏன் கொலை பண்ணாங்க? அவரோட பொண்டாட்டி யாரு? அவர் பொண்டாட்டி இப்ப யார் கல்யாணம் பண்ணிருக்காங்க? அவர் சாகிறப்ப ஒரு பொண்டாட்டி வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாசம் குழந்தை இருந்துச்சு. அந்த குழந்தையை கலைச்சு கொண்டுட்டு கல்யாணம் பண்ணது யாரு? பதில் சொல்லுவியா? யாரு? நீ தானே அது, வேற யாரும் இல்லை. இல்ல அவ்வளவு பெரிய போராளிய வந்து பார்த்தோன்னா ஒரு கூலி படைச்சு கொண்டாங்க. நீயும் உங்க அண்ணனும் உன் கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஸை நடத்த விட்டீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரிலீஸ் ஆனாங்களே கூலிப்படை ஃபுல்லா. கூலிப்படையில சேர்ந்தவங்க யாரு? குமுளி ராஜ்குமார், சுந்தர்ஜி. இவங்க ரெண்டு பேரும் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஒரு இயக்கம் நடத்திட்டு இருக்காங்க, கட்சி நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு ஆதரவு கொடுக்குறது யாரு? நாம் தமிழர் கட்சி சீமான். இல்லைன்னு சொல்லி மறுக்க முடியுமா? அந்த கேஸ் நீர்த்து போக காரணம் யாரு? இதை பத்தி பேசி விவாதம் பண்ணுவோம், உட்காரு. நீ முதல் நேருக்கு நேரம் விவாதத்துக்கு வருவியா? நீ சரியான ஆண்மானா இருந்தா நேருக்கு நேரா ஒரு காமனான ஒரு தேசிய ஊடகத்திலேயோ ஒரு மாநில ஊடகத்திலேயோ உட்காரு, நீ நானும் விமர்சனம் பண்ணுவோம். நான் கேட்கறது பதில் சொல்லு, நீ கேட்கறது நான் பதில் சொல்றேன். மன்னார்குடி குடும்பம் என்ன பண்ணுச்சு? சீமான் குடும்பம் என்ன பண்ணுச்சு? நீ என்ன பண்ண? நீ சுபமுத்துக்குமார் அண்ணனோட குடும்பத்தை என்ன பண்ண? அவர் பணத்தை வந்து பார்த்தோன்னா வந்து ஏன் வந்து பார்த்தா வீட்டுல போய் புதைக்க விட்டாங்க? மத்த வீட்டுல ஏன் புதைக்க, வெளியே பொது இடத்துல ஏன் புதைக்க விடல? ஏன் நீர்த்து போக வச்சாங்க? கூலிப்படைக்கு போற ஏன் ரிலீஸ் ஆனாங்க? அந்த கேஸ் இப்படி ஏன் ஆச்சு? ஏன் வந்து செந்தில் வந்து பார்த்தோன்னா அப்படி வந்து பேசுனா, செந்தில் ஏன் கூட வச்சிருந்தீங்க? கல்யாண சுந்தரத்தை எப்ப ஏன் கூட வச்சிருக்கீங்க? முத்துரமேஷ் ஏன் கூட வச்சிருக்கீங்க? எல்லாத்தையும் பேசுவோமே உட்காந்து. ஆக உன் கட்சியும் சரி நீங்களும் சரி இந்த எலெக்ஷனோட வந்து பார்த்தோன்னா முக்குலத்தோர் ஓட்டு ஒரு ஓட்டு நல்ல தாய் தகப்பனுக்கு உண்மையான மரத்துக்கு பால் குடிச்சு எவனுமே உன் கட்சி ஓட்டு போட மாட்டானுங்க. இன்னும் மக்கள்கிட்ட முழுமையா சேர்ந்து வரையில சேர்ந்துச்சுன்னா வந்து போராடும் பூரா உனக்கு சாணி போலும் செருப்படிதான் விழுகும். உன் கட்சி செஞ்ச வேலைக்கும் உன் கட்சியை சேர்ந்த செந்திலுக்கும் கல்யாண சுந்தரையும் விமர்சனம் பண்ணதுக்கு வந்து பார்த்து இன்னும் மக்கள்கிட்ட போய் சேரல. மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னா தெரியும். ஏன் இந்த இளமோனை வச்சு பேசு, நூத்தி பதினஞ்சு பேர் மேல வந்து பிசிஆர் வழக்கு கொடுத்துருக்காங்க, அதை பத்தி பேசு. பேச முடியுமா? வாய் வாடகை வந்து விட்டேன்னா அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. அந்த லிமிட்டை மெயின்டைன் பண்ணிட்டு போக வழியை பாரு. உட்காந்துட்டு வந்து பார்த்தா நான் யார் தெரியுமா, ஆஹ் டிடிவி கூட திருறாருல அவர்கிட்ட கேளு அப்படின்னு. நீ யார்? பொறுக்கி தானே, பாலியலுக்கு குற்றவாளி தானே நீ. உன் மேல இன்னும் வந்து பார்த்தா வழக்குகள் இருக்குல்ல, கிரிமினல் தானே நீ. ஏதோ வந்து நீதிமன்ற பிணையில தானே வெளியே வந்திருக்க, என்னமோ வழக்குல முடிச்சிட்டியா நீ? ஒரு பாலியல் குற்றவாளி, ஒரு சண்டை போட்ட ஒரு குற்றவாளி, ஒரு சமூக விரோத சிறையில ஈடுபட்ட குற்றவாளி, நீ உன்னை பத்தி நாங்க என்ன தெரிஞ்சுக்கணும்? உன் பின்னணி என்ன வந்து பார்த்தா நீ என்ன புலித்தவர் வாலிசா சொல்லு? நீ யார்? நீ பக்கா கிரிமினல் தானே நீ. கோர்ட் வந்து பார்த்தா தீர்ப்பு செஞ்சா வந்து ஜெயில் நோக்கி போக வேண்டிய ஆள் நீ. பிணையில வந்ததுக்கு ஒரு கைதி நீ. என்ன வந்து பார்த்தா இருக்கவும் பூரா உட்காந்துக்கிட்டு முக்குலத்தோர் நீ என்ன செஞ்ச, தேவருக்கு என்ன செஞ்ச, நீ எல்லாம் அப்படியா இப்படியா ஆபாசமா லிப்டிக் போற அது போற, உனக்கு வெக்கமா இல்லை உனக்கு? அது சரி, ஒரு பாலியல் குற்றவாளி வந்து எப்படி பேசணும் அப்படிதான் நீயும் பேசுற. உன்கிட்ட வந்து எந்த நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? இத்தோட வந்து பார்த்தோன்னா வந்து இந்த ஏவி விட்டு ஏவல் நாள் செய்ய வேலையை செய்யாத தயவுசெய்து.
இல்ல நேருக்கு விவாதமா வா, நல்ல ஆண்மகன் நானு, நீ நல்ல ஆண்மகனா இருந்தா வா, நேருக்கு விவாதம் பண்ணுவோம். இத்தோட வந்து உன்னோட காணொலி நிப்பாட்டிட்டு வழக்கம் போல வந்து பார்த்தா விஜய் போய் கடிப்பையில போய் விஜய் போய் கடி, அவர் ஸ்டாலின் போய் கடி, ஸ்டாலினை கடிக்க மாட்டீங்க. ஏன்னா நீயும் ஒன்னொன்னும் போயிட்டு வந்து காலை விழுந்துட்டீங்க போயிட்டு, அதான் இப்போதைக்கு கடிக்க மாட்டீங்க. கடிக்க ஆள் இல்லாதனால எடப்பாடி பழனிசாமி பெரிய பாட்ட காசை வாங்கிட்டு இப்போ உட்காந்து இங்க கடிச்சுக்கிட்டு இருக்க. நிறுத்திக்கொள், அதுதான் உனக்கு நல்லது, இந்த சமுதாயத்துக்கு நல்லது, இந்த அரசியலுக்கு நல்லது. உன்னோட வாய் வாடகையை விட்டு ஒழுங்கா அரசியல் மட்டும் பேசு. சமுதாயத்தையும் உள்ள இழுத்தோம்னா உங்க நான் உன் சாக்கடை கட்சியை வந்து வெளியே எடுத்தோம்னா நாரி நச நசத்து போயிடும். நன்றி, வணக்கம்.